அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து பாடம் மூணு panimalai payanam இந்த பாடத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அடர்ந்த காட்டுல நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை ஆகியன நண்பர்களாய் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தன. ஒரு காட்டுல நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை இவங்க நாலு பேரும் ரொம்ப ரொம்ப ஒற்றுமையா வாழ்ந்துட்டு வராங்க. அருகில் இருந்த பனிமலை காட்டில் சிறுத்தைகள் வாழ்ந்து வந்தன. பக்கத்துல இருந்த பனிமலை காட்டுல சிறுத்தைகள் வாழ்ந்து பனிமலை காட்டில் நடக்கும் திருவிழாவுக்கு நண்பர்களை அழைக்க முடிவு செய்தன. அந்த சிறுத்தைகள் வந்து அவங்களுடைய நண்பர்களான நரி, மான், ஓநாய், வரிக்குதிரையை கூப்பிடணும் அப்படின்னு முடிவு செய்றாங்க. அப்போ அவங்க அந்த சிறுத்தை வந்து இந்த நண்பர்களை கூப்பிடுறதுக்காக வராங்க. அப்போ இந்த விலங்குகள்லாம் அவங்கள வரவேற்கிறாங்க, சிறுத்தையை வர வைக்கிறாங்க. வாருங்கள் சிறுத்தையாரே, உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு வரவேற்கிறாங்க. அப்ப சிறுத்தை சொல்லுது, மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே, அடுத்த வாரம் பனிமலை காட்டில் திருவிழா, நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு வேண்டுகோள் விடுக்குது. திருவிழாக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. இப்போ இந்த விலங்குகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வருகிறோம் அப்படின்னு நண்பர்கள் சொல்றாங்க. சிறுத்தையை நன்றி நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுது. இப்ப திருவிழாவுக்கு இந்த நான்கு நண்பர்களும் கிளம்பி போறாங்க. அனைவரும் ஒரு படகில் புறப்பட்டனர். படகுல கிளம்புறாங்க. ஏலேலோ ஐலசா அப்படின்னு பாட்டு பாடிட்டே போறாங்க. திடீரென்று ஆற்றில் நீரின் வேகம் அதிகரித்தது. படகு ஒரு பக்கமாய் சாய்கிறது. ஆத்துல தண்ணியுடைய வேகம் அதிகமாகுது, படகும் ஒரு பக்கமா சாயுது. அப்ப இவங்க சொல்றாங்க, ஐயோ படகு சாய்கிறதே, ஆ என்னவாயிற்று அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அவர்களை ஒரு முதலை பார்த்தது. அங்க ஒரு முதலை வந்து இதை பார்க்குது. பார்த்துட்டு அதை நினைச்சுக்குது, ஆஹா நல்ல விருந்து, இன்றைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு முதலை நினைச்சுக்குது. அப்ப அந்த முதலை போய் சொல்லுது, டேய் பசங்களா எங்க போறீங்க அப்படின்னு கேக்குது. கேட்டுட்டு மறுபடியும் சொல்லுது, என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், உங்களை கரையில் விடுகிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லுது. என் முதுகில் ஏறிக்கோங்க, உங்களை கரையில கூட்டு போய் விடுறேன்னு முதல்ல சொல்லுது. அப்ப நரி வந்து சொல்லுது, ஐயா முதலையாரே, உங்கள் எண்ணம் எனக்கு தெரியும், முதுகில் ஏற்றி எங்களை சாப்பிட நினைக்கிறீர்கள் அப்படின்னு நரி சொல்லுது. எங்களை சாப்பிட்டு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு நரி சொல்லுது. சொல்லிட்டு மறுபடியும் நரி சொல்லுது, கவனமா கேளுங்க, இப்படித்தான் ஒரு முதலை வந்து கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகள்லாம் அடிச்சு சாப்பிட்டது அப்படின்னு நரி சொல்லுது. அதுக்கு முதல்ல வந்து அப்புறம் என்னாச்சு அப்படின்னு முதல்ல கேக்குது. பிறகு என்ன, செரிமானம் ஆகாமல் இறந்தே போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடுங்க அப்படின்னு நரி சொல்லுது. செரிமானம் ஆகாம இறந்து போயிடுச்சான் அப்படின்னு நரி சொல்லுது. அதுக்கு முதல்ல சொல்லுது, உங்களை தின்றால் நான் இறந்து விடுவேனா? ம், அதை பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்போது பசிக்கிறது, இதோ சாப்பிட போகிறேன் அப்படின்னு முதல்ல சொல்லுது. செரிமானம் ஆகலைனாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, அதை அப்புறம் பார்த்துக்கிறேன், இப்போ நான் உங்களை சாப்பிட போறேன் அப்படின்னு முதல்ல சொல்லுது. அப்போ இந்த நரி என்ன இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு கேளுங்க அப்படின்ட்டு. முதல்ல என்ன அது உடனே சொல் பார்க்கலாம் அப்படின்னு முதல்ல கேட்குது. அதுக்கு நரி சொல்லுது, வழியில வந்து பாம்பு கடிச்சா எங்களுக்கு அந்த விஷம் நஞ்சு ஏறாமல், அப்படின்னா நஞ்சுன்னா விஷம், அந்த விஷம் ஏறாமல் இருக்கா நாங்கள் வந்து மூலிகை செடிகள்லாம் தின்னுட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால எங்களை யார் கடிச்சாலும் இல்லை நாங்கள் யாரை கடிச்சாலும் அவங்க இறக்குறது உறுதி, இறந்து போகிறது உறுதி அப்படின்னு நரி சொல்லுது.
சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு மீனை எடுத்து கடிக்குது. இதோ அந்த மீனை கடிக்கிறேன், ஆ அது இறந்து விட்டது பாத்தீங்களா அப்படின்னு நரி சொல்லுது. ஒரு மீனை எடுத்து வாயில வச்சு கடிக்குது, மீனை இறந்து போயிடுது. அதனால அது சொல்லுது. அப்போ அந்த முதல்ல அதை பார்த்ததுமே நிஜம் நினைச்சுக்கிட்டு ஐயோ ஆளை விடுங்க நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஓடி போயிடுது. இப்போ ஓடு ஓடு அப்படி ஓடு அப்படின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. நரியாரையே உங்கள் தந்திரத்தால் எங்களை காப்பாற்றினீர்கள் அப்படின்னு மற்ற விலங்குகள் எல்லாமே நரிக்கு நன்றி சொல்றாங்க. இப்போ ஆற்றினுடைய நீரினுடைய வேகமும் குறைஞ்சிடுச்சு. அவங்களுடைய பனிமலை பயணமும் தொடங்குறாங்க. இப்போ ஏழு இலோ ஐலசா ஏழு இலோ ஐலசா அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே அவங்க பயணத்தை மறுபடியும் தொடர்ந்து போறாங்க. அவங்க அந்த காட்டையும் அடைஞ்சிடுறாங்க, பனிமலை காடு. அடைஞ்ச உடனே சிறுத்தை வந்து மற்ற நண்பர்கள் எல்லாரையும் வந்து வரவேற்கிறாங்க. வாருங்கள் நண்பர்களே, பனிமலை திருவிழாவுக்கு வந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. அனைத்து விலங்குகளும் வந்து நிறைய பாராட்டுறாங்க. விருந்துண்டு மகிழ்ந்தாங்க. இதுதான் இந்த பாடப்பகுதி. இப்போ நம்ம வந்து பயிற்சிக்கு போகலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இப்போ இந்த சரியான விடையை தெரிவு செய்கிறோம். பனிமலை காட்டில் விரைவாக சென்றுவிட முடியாது அப்படின்ற வார்த்தையில விரைவாக அதனுடைய எதிர்ச்சொல், விரைவாக எதிர்ச்சொல் வந்து மெதுவாக. என்ன கூட்டல் என்று இதை சேர்த்து எழுத கிடைப்பது வந்து என்னவென்று. அக்காட்டில் இதை வந்து பிரித்து எழுதுனா ஆ கூட்டல் காட்டில். என்னவாயிற்று இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது வந்து என்ன கூட்டல் ஆயிற்று, அதுதான் என்னவாயிற்று. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க முதல் கேள்வி, படகில் செல்லும் போது விலங்குகள் ஏன் திடீரென அலறின? அதற்கான பதிலை பார்க்கலாம். திடீரென ஆற்றில் நீரின் வேகம் அதிகரித்தது. படகு ஒரு பக்கமாய் சாய்ந்தது. எனவே படகில் செல்லும் போது விலங்குகள் திடீரென அலறின. அடுத்தது இரண்டாவது கேள்வி, நரி முதலையிடம் என்ன கூறியது? முன்பு ஒரு முதலை எங்களை போன்ற விலங்குகளை சாப்பிட்டதால் செரிமானம் ஆகாமல் இறந்தே போய்விட்டது. நாங்கள் விஷமுறிவு செடிகளை தின்று வந்துள்ளதால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரை கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி என முதலிடம் நரி கூறியது. மூன்றாவது கேள்வி, உனக்கு பிடித்த விலங்கு எது, ஏன்? தன் தந்திரத்தால் அனைவரையும் காப்பாற்றிய நரிதான் இக்கதையில் எனக்கு பிடித்த விலங்கு ஆகும். அடுத்தது சொல்ல கேட்டு எழுதுக. அடர்ந்த காடு, பயணம், திருவிழா, விலங்குகள், பனிமலை காடு. மொழியோடு விளையாடு. இது வந்து அகர வரிசைப்படுத்தி எழுதுறோம். இங்கே மா வரிசையில் வர எழுத்துக்கள், மாமா மிமி வர வரிசையில் வர எழுத்துக்களை வச்சு நம்ம அகர அகர வரிசைப்படுத்துகிறோம். மகிழ்ச்சி, மாதம், மிளகு, மீன், முறுக்கு, மூட்டை, மெத்தை, மேகம், மைனா, மொழி, மோப்பம், மவல். கீழே வந்து சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தி நம்ம ஒரு சொற்றொடர் தொடரை வந்து உருவாக்குறோம். நண்பன், மகிழன் எனக்கு நல்ல நண்பன். அந்த மாதிரி மான், மான் வேகமாக ஓடும்.
அடுத்து வந்து பயணம். பயணம் என்ற வார்த்தை வச்சு நம்ம எது வேணாலும் எழுதலாம். பேருந்தில் பயணம் செய்தேன், இல்லை பாட்டி வீட்டுக்கு பயணம் சென்றேன், எது வேணாலும் எழுதிக்கலாம். மகிழுந்தில் பயணம் செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கும்னு நான் எழுதியிருக்கேன். அடுத்து வந்து காடு. காடு வந்து விலங்குகள் வாழும் இடம் காடு, இல்லை விலங்குகளுடைய வீடு தான் காடு. காடை வச்சு எந்த வார்த்தை வேணால் நம்ம எழுதிக்கலாம். காட்டில் வந்து விலங்குகள் வாழ்கின்றன. அதே மாதிரி படகு. படகு வந்து நாங்கள் ஒரு படகில் மீன் பிடிக்க சென்றோம், இல்லை ஆற்றில் படகில் பயணம் செய்வோம். அந்த மாதிரி படகை வச்சு வர வார்த்தைகளை நம்ம இங்கே எழுதிக்கலாம். அடுத்தது படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. இங்கே இருக்கிற வார்த்தைகளை வந்து படித்து பார்க்குறோம். பாராட்டின, சாய்கிறதே, செரிமானம், கடிக்கிறேன், சாப்பிடுங்கள், அருகிலிருந்த சிறுத்தைகள், பார்த்தீர்களா, தந்திரத்தால், காப்பாற்றினீர், திருவிழாக்கு, ஒற்றுமையுடன், என்ன வாயிற்று, மகிழ்ச்சி அடைகிறோம், மூலிகை செடிகள். கீழே வந்து பொருத்தமான நிறுத்த குறியீட்டு எழுதுகிறோம். ஐயோ படகு சாய்கிறதே, ஆ என்ன வாயிற்று. இதில் வந்து ஐயோ படகு சாய்கிறதே, ஆ, இந்த மூன்று இடத்துலையுமே ஆச்சரியக்குறி. என்ன வாயிற்று இங்கே ஒரு கேள்விக்குறி. நன்றி நண்பர்களே, இங்கே நன்றி பக்கத்தில் ஒரு கால் புள்ளி, நண்பர்களே இங்கே ஒரு ஆச்சரியக்குறி. அப்புறம் என்ன ஆயிற்று கடைசியாக வந்து ஒரு கேள்விக்குறி. ஐயோ ஆளை விடுங்கள், ஐயோ ஆளை விடுங்கள் நான் போய் விடுகிறேன் இருக்கு இல்லையா, அங்கே ஐயோன்றதுல ஒரு கமா கால் புள்ளி, ஆளை விடுங்க நான் போய் விடுகிறேன் கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளி. அனைத்து விலங்குகளும் நரியை பாராட்டின, இங்கே கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளி.